கனடா நாட்டில் வாழ்ந்து வரும் ஒரு தமிழ் பெண்ணின் போராட்டங்களை மையமாக வைத்து உருவாகியுள்ள படம் ஆக்குவாய் காப்பாய். இந்த படம் பல முறை மேடை நாடகமாக அரங்கேற்றப்பட்டு பார்வையாளர்களால் கொண்டாடப்பட்ட அரங்காடல் என்கிற வெற்றி பெற்ற நாடகத்தை தழுவி எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கதையை சகாப்தன் என்கிற நாடக ஆசிரியர் எழுதியிருக்கிறார். இந்த மேடை நாடகத்தில் ஒரு சில மாற்றங்களை செய்து சகாப்தன் எழுதிய கதையை திரைக்கதை அமைத்து இயக்கியிருப்பவர் மதிவாசன். இவர் கனடா நாட்டில் உருவாகும் தமிழ் படங்களில் நடித்து வரும் நடிகர். கனடாவில் விபத்தில் சிக்கி கோமா நிலையில் உள்ள தனது கணவனை 6 வருட காலம் பாதுகாத்து வருவதோடு வாழ்க்கையில் நடக்கும் பல போராட்டங்களுக்கு நடுவே தனது 6 வயது பெண் குழந்தையையும் வளர்த்து படிக்க வைத்து வருகிறார். இப்படி வாழ்க்கை போராட்டத்தால் சிரமப்படும் பெண்ணை உற்றார் உறவினர் சமுதாயம் பார்க்கும் தப்பான கண்ணோட்டம் இவற்றையெல்லாம் எப்படி கடந்து அவள் போகிறாள், அவளுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன, பெண் எந்த தேசத்தில் வாழ்ந்தாலும் அவளுக்கு ஏற்படும் இன்னல்கள் தொடர்கிறது என்பதை இந்த படத்தின் மூலம் பதிவு செய்திருக்கிறார்கள். முக்கிய கதாபாத்திரத்தில் கிருந்துஜா, ஜெயபிரகாஷ் டேனிராஜ், செந்தில் மாணிக்கம், மதிவாசன், சுரபி ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். முழுக்க முழுக்க கனடாவில் இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களில் படமாக்கப்பட்டுள்ள இந்த படத்தின் ஒளிப்பதிவை ஜீவன் ராம் ஜெயம் மற்றும் தீபன் ராஜலிங்கம் ஆகியோர் கவனித்திருக்கிறார்கள். இசை ரிஜு ஆர் கிருஷ்ணா, படத்தொகுப்பு Mugan Vicky, technical director P T Chandrakant, தயாரிப்பு நிர்வாகி S Anand. Lunar Motion Pictures மற்றும் ஆர் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்துள்ள இந்த படம் விரைவில் வெளிவர இருக்கிறது.
என்ன நேயர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து அவர்களையும் பார்க்க வையுங்கள். உங்கள் பேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் போன்ற சோசியல் மீடியா மூலம் லிங்க் கொடுத்து மற்றவர்களையும் பார்க்க வையுங்கள். மேலும் தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வர சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அமுக்குங்க. நன்றி, வணக்கம்.